السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் அருளால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நசீபை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்கரை விட்டும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் படித்து கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அழகாக்கி கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ அன்ஹு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். قال قال رسول الله صلى الله عليه وسلم, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், குல்லு அமல் இப்னி ஆதம யுலாஃபுல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா இலா சபிஇ மிஅத்தி லஃபின். ஆதமுடைய மகனின் ஒவ்வொரு அமலுக்கும் அதுபோன்று 10 மடங்கு முதல் 700 மடங்கு வரைக்கும் அல்லாஹ் நன்மையை கொடுக்கின்றான். காலல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா கூறினான், இல்ல சௌம, ஆனால் நோன்பை தவிர, ஃபைன்னஹு லீ, நிச்சயமாக நோன்பாகிறது எனக்காக வேண்டி உரியது, வான அஜிசி விஹி, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். யதாவு ஷஹ்வத்தஹு ஒ தாமஹு மின் அஜிலி, ஆதமுடைய மகனோ எனக்காகவே அவனுடைய மனோ இச்சைகளையும் ஆசைகளையும் அவனுடைய உணவையும் விட்டு விடுகின்றான். எனவே நானே அதற்கு கூலியாகி விடுகிறேன் என்று அல்லாஹ் கூறினான். அன்பிற்குரியவர்களே, நோன்பினுடைய உயர்வான நன்மை இந்த ஹதீஸிலே கூறப்படுகிறது. நோன்பை போன்ற அமல் இல்லை, எந்த அமலும் நோன்பை போன்று வராது.
அதனாலே தான் அல்லாஹ்வும் நன்மையில் மற்ற அமல்களுக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை காட்டிலும் நோன்புக்கு பிரத்யேகமாக அல்லாஹ் நன்மைகளை வாரி வழங்குகின்றான். ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் 10 மடங்கு நன்மை முதல் 700 வரைக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும்போது மன்ஜா பில் ஹசனத்தி பலவு அஷ்ரு அம்சாரியா, யார் ஒரு நன்மை செய்கிறாரோ அவருக்கு அதை போன்ற 10 நன்மை எழுதப்படும் என்று சொல்கின்றார். சின்ன சின்ன காரியமாக இருந்தாலும் நல்ல காரியம், நன்மைகள், அதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி கொடுக்கப்படுகிறது. நாம் செய்யக்கூடிய எந்த நல்ல காரியமும் நன்மையும் வீணாக போகாது. அல்லாஹ் அதற்கு பகரமாக 1க்கு 10ஆக தருகின்றான். இது இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் செய்த பேரு உபகாரம். காரணம், இந்த உம்மத்துக்கு ஆயுள் கம்மி. வெறும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் நமக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தப்படும், நினைவிலே வைத்திருப்போம். 60 to 70 தான் இந்த உம்மத்துடைய ஆயுட்காலம். இதற்கு முன்னாலே வாழ்ந்த எல்லா சமுதாயத்தினரும் நம்மை விட அதிகமான ஆயுட்காலம் பெற்றவர்கள். அதனாலே அவர்கள் கூட நேர காலங்களை பெற்றதினால் அமல்களும் நிறைய செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டார்கள். அமல்கள் செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அல்லாஹ் ஆயுளை நீட்டி தந்தான். ஆனால் இந்த உம்மத்திற்கு வெறும் 60-70 ஆக குறைவான ஆயுட்காலம். அதனாலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த உம்மத்துக்கும் செய்யாத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை, அருளை இந்த உம்மத்துக்கு தந்திருக்கிறான். ஆயுள் குறைவு என்பதனால் அவர்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன காரியத்திற்கும் நன்மை. இந்த நன்மையினுடைய அளவீடு என்பது மற்ற உம்மத்தை காட்டிலும் கூட 1க்கு 10ஆக அல்லாஹ் தருகின்றான். அப்படி சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் தொடர்ச்சியாக அல்லாஹுவே சொன்னதாக ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். எல்லா காரியங்களுக்கும் நன்மைகளுக்கும் ஒரு மடங்கிலிருந்து 10லிருந்து 700 மடங்கு வரைக்கும் என்று சொன்ன நாயகம் அல்லாஹுவே நோன்புக்குரிய கூலியை பற்றி சொல்லுகிறானாம். நோன்புக்கு மட்டும் அப்படி அல்ல, நோன்பை தவிர நோன்புக்கு என்ன நன்மை? நோன்புக்கு நானே கூலியாகி விடுகின்ற அல்லாஹ் சொல்கின்றான். நோன்புக்கு அல்லாஹ்வே கூலியாகி விடுகின்றான். ஏன் காரணம் என்ன? நோன்பு எனக்குரியது, ஃபைன்னஹு லீ, நோன்பு எனக்குரியது, எனக்காகவே ஆதமுடைய பிள்ளைகள் அவருடைய ஆசைகளையும் உணவையும் விட்டுவிட்டு முழுவதுமாக எனக்கு அணிபணிந்து எனக்காகவே அவர்கள் அர்ப்பணிப்பதின் காரணமாக நோன்பு எனக்கு உரியது, எனக்கு மட்டும் உரியது. அல்லாவே சொல்லி நான் பாருங்கள், நம்ம வைக்கக்கூடிய அந்த நோன்பு என்ன எண்ணத்தில் வச்சிருக்கோம்னு சொல்ல முடியாது. அது அல்லாவுக்கு மட்டும் தெரியும் என்ன எண்ணத்தில் வச்சிருக்கோம். இன்றைக்கும் பல மதத்தினர் நோன்பு வைக்கிறாங்க, நோன்பு வைக்கிறனால உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்குது அப்படின்னு. இப்போ நோன்பை எப்படி வச்சாலும் நோன்பு எனக்குரியது நல்லா சொல்கிறான், அதனால் அதற்கு கூலி நானே. இப்போ எனக்குரியது நோன்பு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நோன்பு அந்த இபாதத் மற்ற இபாதத் மாதிரி முகஸ்துதிக்காக இருக்காது. மற்ற அமல்கள் முகஸ்துதிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது, நோன்புல அந்த வாய்ப்பு இருக்காது. தொழுகிறோம் என்றால் தொழுகையிலே பிறருக்கு காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, நல்லாகவே இருக்கிறது. நான் தொழுகையாளி, அதை எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எல்லாதற்கும் முன்பாகவே தக்பீர் கட்டி தொழுகலாம், வாய்ப்பு இருக்கிறது. யாரும் பார்த்துட்டு போகிறாங்க, சுன்னத் தொழுகிறாங்களா இல்லையா அப்படின்ட்டு கவனிக்க வாய்ப்பு இருக்குது. அஜத்து சுன்னத் தொழுகிறாரா இல்லையா அப்படின்னு பார்க்குறக்கா நான் தொழுகலாம், ஏன் கேட்டுருவாங்க சுன்னத் தொழுகிறா இல்லையான்னு, அதனால கூட நான் தொழுகலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நோம்பு ஜக்காத் கொடுக்குறாங்க, சதக்கா, இது பிறரை பார்க்கறதுனால வாய்ப்பு இருக்குது. அவர் நம்மளை பார்த்து புகழணும், அவர் நம்மளை பார்த்து கொடையவல்லன்னு சொல்லணும், பெரிய தர்மகர்த்தாங்க அப்படின்னு சொல்கிறதற்காக எல்லாருக்கும் முன்னாலே வச்சு கொடுக்கலாம். நம்ம காலத்தில் அந்த நிகழ்ச்சி நல்லாவே நடக்குது, நிறைய பார்க்குறோம், யதார்த்தமாக நடக்குது. அப்போ இந்த மாதிரி எல்லா அமல்களும் நோன்பு அல்லாத மற்ற அமல்கள் அதில் மோசத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நோன்பிற்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது. நோன்பு வச்சிருக்கேன்னு இவராக வந்து சொன்னா தான். இப்போ இன்னைக்கு திங்கக்கிழமை, அதே மாதிரி வியாழக்கிழமை, மாஷா அல்லாஹ் நிறைய பேர் திங்களும் வியாழ நோன்பு வைக்கிறவங்க இருக்கிறாங்க, வியாழக்கிழமை நோன்பு வைக்க கூட நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆனால் அந்த நோன்பு அவங்க வைக்கிறாங்கன்னா அவங்க சொன்னா தான் நமக்கு தெரியும். அவங்க போய் நம்ம விருந்து கூப்பிட்டுருப்போம், வரமாட்டாங்க, கூப்பிட்டு வரலையேன்னு கோவப்படுவோம். ஆனால் அவங்க நோன்பை வெளிப்படுத்த மாட்டாங்க. எப்படி இதை போய் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு அல்லாவுக்கா நம்ம வச்சிருக்கமேங்கிற அந்த எண்ணம் உள்ளத்தில் வரும். அப்போ இந்த மாதிரி நோன்பை அவராக வந்து சொன்னா தான் தெரியும். நஃபிலான நோன்பு ரமலானில் கூட எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நோன்பு வைக்கிறதுனால தெரிய வாய்ப்பு இருக்குது. நஃபிலான நோன்புகள் சுன்னத்தான நோன்புகள் வைக்கும்போது அது முழுக்க முழுக்க முகஸ்துதிக்கான வாய்ப்பு இல்லாமல் போய் வருது நோன்பு என்றாலே. அப்போ முகஸ்துதி எப்போ இல்லையோ அமல்களுக்கு முகஸ்துதி இருக்கக்கூடாது. அமல்கள் அல்லாவுக்காக வேண்டியே இருக்க வேண்டும், முகஸ்துதி கலக்கக்கூடாது. அப்போ மற்றவையில் கலந்து விடும், முகஸ்துதி இருக்கக்கூடாதுங்கிறது முழுக்க முழுக்க நோம்பில் இருக்கிறதுனால தான் நோன்பு எனக்குரியது அப்படின்னு அல்லாஹ் சொல்லும். எப்போ எனக்குரியது அப்படின்னு ஆயிடுச்சோ, கூலியும் நானே தருவேன், நானே கூலியாக விடுகிறேன் அப்படிங்கிறான். நானே கூலியாகி விடுகின்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? கூலியை அல்லாஹ் தருவதிலே, அவனே தருவதிலே விருப்பப்படுகின்றான். பாருங்க, எல்லா அமலுக்கும் மலக்குமாரன் அல்லாஹ் நியமித்து வச்சிருக்கிறான். ஆதமுடைய மகனை செய்யக்கூடிய அமல்களை கவனித்து, நன்மை தீமையை கவனித்து, நல்ல விஷயமா இருந்தால் அந்த நன்மை உடனே எழுதப்படுகிறது. நமக்கு தெரியும், மலக்குமார்கள் எழுதுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நன்மை தீமை எழுதக்கூடிய மலக்கு தயாராக இருக்கிறாங்க. நம்ம பேசக்கூடிய அந்த வார்த்தை கவனிக்கப்பட்டு குறிக்கப்படுகிறது. நம்ம பார்க்கிற பார்வை உடனே எழுதப்படும். எந்தெந்த நன்மையோ நல்ல சிந்தனை அதுவும் அந்த மலக்கு தெரியும். அல்லாஹ் நியமித்து வச்சிருக்கிறான். நியமிக்கப்பட்ட மலக்கு நாம் செய்யக்கூடிய நன்மை எல்லாம் குறுக்கிட்டுக்கிட்டே வர்றாங்க, குறிச்சுக்கிட்டே வர்றாங்க. அதனால தான் அந்த குறிப்பிடப்பட்ட இந்த ஏடு நாளை மறுமை நாளையிலே நம்முடைய வலது கையிலே கொடுக்கப்படும். அல்லாஹ் அந்த தௌஃபீக் செய்ய வேண்டும். வலது கையிலே யாருடைய அவனுடைய பட்டோடு கொடுக்கப்பட்டதோ அவங்க சொர்க்கவாசிகள். சந்தோஷப்பட்டு வாங்குவாங்க, எனக்கு கொடுங்க, வேகமாக ஆர்வப்பட்டு வாங்குவாங்க. அது நம் மலக்குமார்கள் உலகத்திலே வாழுகின்ற பொழுது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை தொடர்ந்து செய்கிறாங்க, நன்மைகளை குறிக்கிறார்கள். இது மற்ற அமல்களுக்காக அல்லாஹ் செய்தது. ஆனால்